நம்ம Transformation ஜேர்னியை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் முக்கியமாக சில விஷயங்கள் பார்க்கலாம். நம்ம என்னென்ன செய்கிறோம் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காகன்னு, அதனால் நமக்கு என்ன லாபம்னு பார்க்கலாம். மெடிடேஷனுன்றது செய்கிறோம். meditation செய்கிறப்போ நம்ம தாட்ஸ் மேலே நம்ம அட்டென்ஷன் கொடுக்குறோம். அது வந்து தாட்ஸ் அப்சர்வ் பண்ணுறோம். அப்சர்வர் எஃபெக்ட்னால என்ன ஆகுதுன்னு பார்க்குறப்போ நம்ம தாட்ஸ்னோட எதையுமே நம்ம பார்க்குறப்போ அதனோட வேகம் கம்மியாகும், அதனோட இடைவெளி அதிகமாகும். இடைவெளி ரொம்ப அதிகமாகி தாட்ஸ்னோட லென்த்து குறையும், பிட் பிட்டாக தாட்ஸ் நிற்கும். அப்போது ஒரு தாட்ஸோட ட்ராப்பில் நம்ம குழம்பிட்டு இருந்ததை போய் அந்த ட்ராப்லேருந்து லாக்லேருந்து நம்ம வெளியில் வந்து நிற்போம். ட்ராப் நம்மளை அசைக்க முடியாது, அதாவது நம்ம எண்ணங்கள் நம்மளை அசைக்க முடியாது. நம்ம தான் எண்ணங்களை கையாள்வோன்ற இடத்துக்கு இல்லை. இதுக்கு முன்னாடி எண்ணங்கள் நம்மளை தள்ளி விட்டுடும். இப்போது நம்ம எண்ணங்களை தள்ளிவிட்டு செயலாக்குற இடத்துக்கு வந்துடுவோம். எண்ணங்கள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நம்ம எதை செயலாக்குறோமோ அதுக்கு நம்ம செயல் செய்கிறதுக்கான வாய்ப்பு கொடுப்போம். எல்லா எண்ணங்களும் நம்ம மசில்ஸ் மூலமாக வெளியேறி செயலாக மாறாது. அதாவது ரிஃப்ளெக்ஸாக இருக்க மாட்டோம், நம்ம ரிஃப்ளெக்ஸ் கட் ஆகும். மெடிடேஷனோட பலன் இதுதான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது introspection, ஜேர்னல் எழுதுறது மாதிரி இருக்கலாம். நம்மளே நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணோம். நம்மளோட ஃபியர்ஸையும் எக்ஸ்டர்னல் வேலிடேஷனுக்காக நம்ம ஏதாவது பண்ணுறோன்னா அது என்னதுன்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். நம்மளோட செலக்ட் பண்ணுறதுல நம்மளோட சாய்ஸை நம்ம செலக்ட் பண்ண முடியும். அதில் வந்து நம்ம ட்ரூ செல்ஃப் கூட கனெக்ட் ஆகிருக்குமான்றதை பார்க்க முடியும். நம்ம ட்ரூ செல்ஃப் கூட கனெக்ட் ஆகிருந்தால் அது நமக்கு லாபம். நம்மளோட எனர்ஜி அலைண்டாக இருக்கும். நம்ம இன்னர் எவல்யூஷனுக்கும் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் அது யூஸ் ஆகும். அதனால் அலைன்டு எனர்ஜியை நம்ம பர்சனல் க்ரோத்துக்கு யூஸ் பண்ண முடியும். அதனால் நம்ம ப்ரெசண்ட்டில் வாழ முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ப்ரெசண்ட்டில் இருக்க முடியறதுன்றதும் அந்த இடத்துல வாழ முடியுன்றதும் எவ்வளோ நுட்பமாக நம்ம க்ரியேட்டிவாக இருக்க முடியுன்றதுக்கான, நம்ம பேஷனில் இருக்க முடியுமான்றதுக்கான வாய்ப்புகளை நமக்கு தரும். அந்த மாதிரி நம்ம பேஷன்லேயும் நம்மளோட ஆத்தென்டிக் செல்ஃப்லேயும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது நமக்கு எவ்வளோ பீஸ்ஃபுல்னஸை கொடுக்குன்றதும் நமக்கு தெரியும். எவ்வளோ கான்ஃபிடென்ஸ் கொடுக்குறதுன்றதும் தெரியும். எல்லாம் வற்றாத நதி போல் எனர்ஜி நமக்கு வந்துகிட்டே இருக்குன்றது புரியும். அப்படி நம்ம உழைக்கிறப்போ நம்மளோட வெல்த் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். அது அளவை பொறுத்து சொல்லலை, நம்ம அந்த அளவும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நமக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அந்த பீஸ்ஃபுல்னஸ்ன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம பேஷன்லேருந்து நம்ம வாழறப்போ. அடுத்தது வந்து நம்ம அந்த மாதிரி அலைன் ஆகலைன்னா நம்ம செல்ஃபை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம இல்லாமல் ஃபால்ஸ் செல்ஃப் கூட ஒரு வேலை பண்ணிகிட்டு இருந்தோன்னா நம்ம எனர்ஜி அலைண்டாக இல்லாமல் ஃப்ராக்மெண்டடாக இருக்கும். அது நம்மளை லூப்லேயே திருப்பி திருப்பி கொண்டு போய் விடும். இதை எப்படி நம்ம டீப் இன்னர் எவல்யூஷனுக்கு யூஸ் ஆகுது, Transformation யூஸ் ஆகுதுன்றது நம்ம பார்த்தோம். அது மாதிரி இது லூப் போகிறது நம்ம டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு கொண்டு போய் விடும். எதை செஞ்சாலும் திருப்தியே இல்லைன்ற, எவ்வளோ பெரிய சாதனைன்னு நினச்சி செஞ்சாலும் அவுட்டர் வேலிடேஷனுக்காக நம்ம செல்ஃபில் இல்லாதது செஞ்சோன்னா நமக்கு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் மிச்சமாக இருக்கும். இங்கே எவ்வளோ சின்ன விஷயம் செஞ்சாலும் நம்ம செல்ஃப்க்கு தேவையானதை நம்ம செஞ்சோன்னா, செல்ஃபோட நேச்சருக்காக நம்ம செய்கிறோம்னா, நம்ம பேஷனுக்காக செய்கிறப்போனா நம்ம பீஸ்ஃபுல்லாக இருப்போன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம விருப்பன்றதுக்காக சொல்ல வரல, நம்ம நேச்சர்ன்றதுலேருந்து ரேடியேட் ஆகிறப்ப தான் அது அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்குமே தேவையானதாக இருக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ஈகோவுக்கு தேவையானதோ நம்ம ஆசைக்கு தேவையானதோ நம்ம இங்கே செய்யலை, நம்மளோட ஆத்தென்டிக் நேச்சரானதை தான் நம்ம ரேடியேட் பண்ணுறோன்றதை புரிஞ்சுக்கணும். அதை தான் நான் சொல்ல வரேன். நம்ம இட் ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்ணுற விஷயங்களை வெளிப்படுத்தாமல் நம்ம சூப்பர் ஈகோவிலேருந்து வர ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தணுன்றதை தான் நான் இங்கே சொல்கிறேன். இது தவறாக புரிந்து கொள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை தவிர்க்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். அவ்வளோ தூரம் பண்ணிட்ட பிறகு அப்புறம் நம்ம என்ன introspection பிறகு பவுண்ட்ரி செட் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இன்னர் செல்ஃபில், இன்னர் இடத்துல, நம்மளோட பிளேஸில் நம்ம நிற்க கற்றுக்கிட்ட பிறகு என்ன ஆகிறது, அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு யாராவது வர்றப்போ நம்ம அந்த பவுண்ட்ரி செட் பண்ணிவிட்டு அவங்கள அந்த இடத்துல விடாமல் பண்ணுறது, நம்ம எனர்ஜி எல்லாருக்கும் அசஸ் பண்ணிக்கிறதுக்கு, ஈஸியாக அசஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம விட முடியாது. ஏன்னா நம்ம அடுத்தவங்க இன்னர் கூட தான் கனெக்ட் ஆகிருக்கோம், அவங்க இட்டு ஈகோ கூட கனெக்ட் ஆகலை, அவங்க சூப்பர் ஈகோ கூட தான் கனெக்ட் ஆகிருக்கோம். அதுவும் ஒரு காமனான ஸ்ட்ரிங் தியரி படி ஒரு யூனிவர்ஸ் மூலயமா தான் கனெக்ட் ஆகிருக்கோம், காமன் எனர்ஜி மூலயமா தான் கனெக்ட் ஆகிறோம். அவங்க இட்டு கூடயும் அவங்க ஈகோ கூடயும் நம்ம கனெக்ட் ஆகக்கூடாது, நம்மளோட எனர்ஜி வேஸ்ட் ஆகக்கூடாது, கண்டாமினேட்டட் ஆகக்கூடாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறப்போ நம்ம பவுண்ட்ரிஸ் நமக்கு செட் பண்ண தெரிஞ்சுக்கும். அதே மாதிரி நம்ம ஊன் உடம்பே நமக்கு ஆலயம்ன்றது நமக்கு தெரியும். உடல் லயமாக இருக்கணும் வித் ஆ கூட, ஆன்றது ஆதி கூட, மூலத்து கூட. நம்ம ஹெல்த் அண்ட் வெல்த், ஹெல்த் இருந்தால் தான் வெல்த் கிடைக்கும்னு தெரியும். ஆனால் இது ஹெல்த் அண்ட் வெல்த் மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. நம்ம எவ்வளோ ஒர்த்தாக நம்மளை ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா நம்மன்றது நமக்குள்ளே இருக்கிற ஆத்தென்டிக் செல்ஃப் வெளிப்படுறதுக்கான ஒரு ஃபிசிக்கல் உடம்புன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறப்போ அந்த உடம்போட ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன்லேருந்து, ரெஸ்ட் அண்ட் ஸ்லீப்லேருந்து, ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ்லேருந்து, ஆக்டிவிட்டீஸ்லேருந்து நமக்கு ஒர்த்தை கொடுத்துக்கணும். ஃபீலிங் ஒர்த்தாக இருக்கிற மாதிரி நம்ம நம்ம கேரை எடுத்துக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது Reconnecting you with you, நம்ம கூட நம்ம ரீகனெக்ட் ஆகிற ஃப்ரீக்குவன்சிக்கு போகணும். ஏன்றதில் முக்கியமான விஷயம், நம்ம நம்ம கூட இருக்கும்போது, நம்ம நம்மளை தேர்ந்தெடுக்கும்போது நம்ம என்ரிச்சாக இருப்போம். நம்ம ஸ்பேஸ் அண்ட் டைமில் நம்ம நம்ம இடத்துல அசைக்க முடியாத என்ரிச்சாக கான்ஃபிடென்ஸாக இருக்கும்போது, நம்ம நம்மளாக ரேடியேட் ஆகிறப்ப தான் அந்த கூட்டத்துக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம கேரக்டர் மூலயமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஏன்னா சிஸ்டம் அண்ட் சரௌண்டிங்கில் நம்ம அவங்க சிஸ்டமாக இருந்தாலும் அவங்க மூலயமா நமக்கு சரௌண்டிங்காக அவங்க ஃபில் பண்ணுறாங்க. நம்ம தனியாக நம்ம சிஸ்டமாக இருந்தாலும் நம்ம தனியாக அடுத்தவங்கள ஃபில் பண்ணுறோம். அந்த ரோலில் ஒழுங்காக செய்யறதுக்கு அவங்கள ப்ளீஸ் பண்ணுறவங்களா இருக்கக்கூடாது, அவங்களோட இட் ஈகோ ப்ளீஸ் பண்ணுறவங்களா இருக்கக்கூடாது. அவங்க சூப்பர் ஈகோக்கான நர்ச்சரிங்காக நம்ம இருக்கணும். அதுக்கு நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கிற இடத்துல மௌனம்ன்றது சிறந்த ப்ராக்டிஸாக இருக்கும். உண்ணாவிரதம்ன்றதும் ரொம்ப நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும். தியானன்றது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அகத்தாய்வுன்றதையும் நம்ம பார்த்தோம், உடற்பயிற்சின்றதையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வந்து செல்ஃப் கேரில் வந்தாலும் இந்த மௌனம்ன்றது ரொம்ப முக்கியமானது. நம்ம எப்படி நமக்குள்ளே இன்னும் டீப்பாக போகணுன்றதுக்கான பிளான்ஸ் நமக்கு வந்து இந்த ஃப்ரீக்குவன்சினால் கொடுக்கப்படுற இடம், நம்ம ஃப்ரீக்குவன்சி இதெல்லாம் செய்கிறப்போ மாற்றம் அடையிறது நம்ம செய்கிற முயற்சி ஃப்ரீக்குவன்சிக்கு. அந்த ஃப்ரீக்குவன்சி நமக்கு என்ன கொடுக்குதுன்றது நம்ம மௌனத்தில் இருக்கும்போது தான் நம்ம வாங்க முடியும். நம்ம கூட நம்ம செல்ஃப் அடையிறதுக்கு இதெல்லாம் நமக்கு யூஸ் ஆகுது. நம்ம செல்ஃப் என்ன கொடுக்குதுன்றதை வாங்கிறதுக்கு நமக்கு இது யூஸ் ஆகுது. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படி நம்மளை தேர்ந்தெடுத்த பிறகு இந்த இடத்துல சிஸ்டம் சரியாக இருக்கும்போது, சிஸ்டம் சுற்றி இருக்க சரௌண்டிங்கும் சரியாக இருக்கும்போது யூனிவர்ஸ் இங்கேயே இருக்கும், நம்மளை சுற்றியே இருக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். எங்கேயோ இருக்காது, நமக்குள்ளே இருக்கும், நமக்கு வெளியும் நம்ம சுற்றியும் யூனிவர்ஸ் தான். சிஸ்டம் அண்ட் சரௌண்டிங் சேர்ந்தா யூனிவர்ஸ். பர்ஃபெக்டான சிஸ்டமும் அதை சுற்றி இருக்கிற பர்ஃபெக்டாக நம்ம எனர்ஜியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தால் நம்ம தான் நமக்கான யூனிவர்ஸாக இருப்போம். நமக்கான யூனிவர்ஸ் இங்கே இருக்கும், நம்ம கூடயே இருக்கும்ன்றதை, பேரலாக இருக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன்.